ஒரு பத்தாண்டுகள் உள்நாட்டு போர் நடந்துச்சாங்க, தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நினைக்கிறேன். அதற்கு பிறகு இடதுசாரி அமைப்புகள் அங்க வந்தாங்க. மாவோயிஸ்டுகள், தங்களை மாவோயிஸ்டுகள் என்று சொல்லுகின்ற இரண்டு முக்கிய பிரதான கம்யூனிஸ்ட் கட்சிகள் அங்கு ஆட்சி ஆட்சி கட்டிலில் இருக்கின்றன அல்லது எதிர்க்கட்சிகளாக இருக்கின்றன. மூன்று பெரிய கட்சிகள், அதுல ரெண்டு முக்கியமானது மாவோயிஸ்டுகள். மாவோயிஸ்ட் சென்டர்னு ஒரு கட்சி, அதுக்கப்புறம் மாவோயிஸ்ட் நேபாளி லெஃப்ட்ன்ட்டு ஒரு கட்சி நினைக்கிறேன், யுனைடெட் மாவோயிஸ்ட் லெப்டிஸ்ட்ஸ் அப்படின்னு ஒரு கட்சி நினைக்கிறேன். இவர்கள் மாற்றி மாற்றி ஆட்சியில் இருக்கிறார்கள், அது கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சியில் இருக்கிறார்கள். அதாவது இந்த இஸ்ரேல் மாதிரி, அதாவது உண்மையான எதிர்க்கட்சி என்பது என்ன அப்படின்றதே இல்லை. ஸோ அப்போ எதிர்ப்புக்கான வழிகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ ஆளும் வர்க்கம், இந்த மாவோயிஸ்டுகள் கூட ஆளும் வர்க்கத்தை சேர்ந்து ஆளும் வர்க்கத்தை சேர்ந்தவர்களைப் போலவே நடந்து கொள்கிறார்கள். இப்போ தமிழகத்தில் இருக்க கம்யூனிஸ்டுகள் மாதிரிலாம் இல்லை. பெரும்பான்மையான பெரும்பாலான கம்யூனிஸ்டுகள் இங்கே ஒரு எளிய வாழ்க்கையையும், அவர்கள் நான்கு முறை சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் சரி, நாடாளுமன்றத்திற்கு சென்றாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கை ஒரே மாதிரி தான் இருக்கும். அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக நீங்க அவங்க வாழ்ந்த அதே இடத்துல தான் அவங்க வாழ்வாங்க. நம்ம மற்ற தமிழக அரசியல்வாதிகள் மாதிரி அவர்கள் வாழ்வில் பெரிய ஏற்றமெல்லாம் நீங்க பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் அங்க இல்லை. அங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகளும் சரி, அல்லது நேபாளி காங்கிரஸை சேர்ந்தவர்களும் சரி, அவர்கள் ஒரு சொகுசான, ஒரு மக்களிடமிருந்து நிறைய விலகி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள்.